Hello friends, welcome to the channel. இன்றைக்கி நான் என்ன வீடியோ போட போகிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்னோடய மார்னிங் ரொட்டீன் வீடியோ போட போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவி வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்ருக்கான். கவி படிச்சுட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டி தக்ஷன் எந்திரிச்சிட்டாரு. அவர்கிட்ட வந்து நான் பேச்சு கொடுத்துட்ருக்கேன், குட் மார்னிங் சொல்லி பேச்சு கொடுத்துட்ருக்கேன். எப்படி சிரிக்கிறான்னு பாருங்கள். குட்டி தக்ஷனோட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் சமைக்க போயிட்டேன். லஞ்ச் கொடுத்து வர்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுக்கிட்டேன். காலிஃப்ளவர் சில்லிக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு சுடு தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். வச்ச தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ண காலிஃப்ளவரை போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை வடித்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டேன். காலிஃப்ளவர் சில்லி போட வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் அரிசி மாவு, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நான் கலக்கிக்கிட்டேன். அதிலே காலிஃப்ளவரையும் போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டேன். இப்படி வச்சு அந்த வடச்சட்டியில் கொஞ்சம் ஆயிலை ஊற்றிட்டு அதை காஞ்சோன்னே நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில்லி பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். காலிஃப்ளவரை பொரிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அடுத்து வந்து நம்ம தக்காளி சாப்பாடை ரெடி பண்ணிக்கலாம். சாப்பாடு செய்ய வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் தக்காளி தொக்கு ரெடி பண்ணிக்கிட்டேன். இதெல்லாமே எப்பவும் போல் சாப்பாட்டை போட்டு கிளறி தக்காளி சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. இப்போ தக்காளி சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. கஷாயம் போட்டுக்கிறேங்க. ஏன்னா வீட்டில் எல்லாத்துக்கும் சளியாக இருக்குங்க. அதனால் வந்து கஷாயம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் கஷாயம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. அந்த 3 டம்ளர் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 1.5 டம்ளராக சுண்டுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அதை சூடு பண்ணிக்கிறேன். இதில் என்னென்ன பொருள் சேர்த்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் பண்ணி கொடுங்க. குழந்தைங்க பெரியவங்க 2 பேருமே குடிக்கலாங்க. வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஆற வச்சு பெரிய கவிக்கு சின்ன கவிக்கும் கொடுத்துர்லாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கவியோட லஞ்ச் பேக் பண்ணிக்கிறேங்க. தக்காளி சாப்பாடும் காலிஃப்ளவர் சில்லியும் எள்ளு உருண்டை கொடுத்துருக்குங்க ஸ்நாக்ஸுக்கு. இதோட ஸ்கூலுக்கு தேவையான லஞ்ச் பேக் பண்ணியாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி கவியை ரெடி பண்ணிட்டேங்க. பெரிய கவியை கூட்டிகிட்டு நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேங்க. நாங்கள் இப்போ வீட்டிலேருந்து கிளம்பி ஸ்கூலுக்கு போகிறோங்க. பெரிய கவியை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு இப்போ நானும் குட்டி கவியும் வந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா உழவர் சந்தைக்கு போகிறேங்க. உழவர் சந்தைக்கு போயிட்டு எங்களுக்கு வேணுங்கிற சுண்டக்காய் நாங்கள் வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா பார்க்குக்கு போக போகிறோங்க. இப்போ பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேங்க. தம்பி எதை வந்து குறு குறுக்குறுன்னு பார்க்குறான்னு வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் வண்டியெல்லாம் போகுதுங்க. அதை பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட ஃப்ரெண்டையும் பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டுங்க. வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு செய்ய போகிறேங்க. இதுக்கு 3 ஸ்பூன் சத்து மாவு, ஒரு அரை ஸ்பூன் கரும்பு சக்கரை எடுத்துருக்கேங்க. இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டேங்க. இடமா லோ ஃப்ளேமில் வச்சு கலக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி திக்காகுங்க. இந்த மாதிரி திக்காகணும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாங்க. அதாங்க நம்ம சத்து மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஆற வச்சு நான் குட்டி கவிக்கு ஊட்டி விட்டுருவேங்க. குட்டி கவிக்கு இப்போ சாப்பிட கொடுத்து தூங்க வச்சாச்சுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க.